வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam Exams solutions. So நண்பர்களே, நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து நான் அடிக்கடி வீடியோஸில் போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அதில் நீங்கள் கேட்ட ஹைலைட்டடான கொஸ்டின்ஸை வந்து நான் எடுத்து நான் உங்களுக்கு வந்து தெளிவான அதில் ஆன்சர் வந்து நான் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஏன்னா சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, திருப்பி திருப்பி அந்த கொஸ்டின் நான் திருப்பி திருப்பி வந்து ஆன்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், தெளிவாக வந்து நான் அந்த வீடியோவில் வந்து சொல்லிடுறேன். அதிகமாக கேட்கப்பட்ட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் கேட்டவை அப்படின்ற தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இது வந்து ஏற்பாடு பண்ணுறேன். அதில் பாருங்கள், அதிகமாக கேட்கப்பட்ட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட். ஸோ வந்து நீங்கள் லேப் அசிஸ்டண்ட்டுக்கான ஏஜ் லிமிட் என்னன்றதை கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்றது வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டினாக இருந்தது. ஸோ பாருங்கள், மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா 18. ஓகேங்களா? ஸோ அவங்க நோட்டிஃபிகேஷன் வர்றப்ப அவங்க டேட் விடுவாங்க. இந்த டேட் வரல நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், 18 வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அவங்க சொல்லுவாங்க. So maximum minimum age limit வந்து பார்த்தீங்கன்னா 18. ஸோ 18 வந்து இருக்கணும். சரிங்களா? அப்போ 18னா கண்டிப்பாக காலேஜ் ஃபஸ்ட் இயர் அப்படின்னா செகண்ட் இயர் படிக்கிற ரேஞ்சில் வந்து இருப்பாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்கள், மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். ஸோ தொடக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 18 இருக்கலாம். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா கம்யூனிட்டி வைஸாக எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 35 இயர்ஸ். ஸோ அவங்க வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தாங்கன்னா 35 வயசு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பிசி எம்பிசியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து 32 இயர்ஸ். ஸோ 32 வயசு வரல என்ன பண்ணலாம், பிசி எம்பிசி வந்து எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணலாம். அதர்ஸ், ஸோ இவங்க இந்த 4 கம்யூனிட்டி தவிர அதர்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ ஓசி அதுமாரி அதர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸ். ஸோ இந்த இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸ் வரலும் வந்து அவங்க ஏஜ் வந்து அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கான அப்ரூவல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏஜ் லிமிட் வந்து மினிமம் வந்து 18, எஸ்சி எஸ்டி இருந்தால் 35, பிசி எம்பிசி இருந்தால் 32, அதர்ஸ் இருந்தால் 30 இயர்ஸ். சரிங்களா? அடுத்து இது முக்கியமான கொஸ்டின்ஸ். ஏன்னா ஒரு நண்பர் வந்து எங்களால் ரொம்ப நேரம் படிக்க முடியல, நீங்கள் எப்படி படிச்சீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்கான மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர். என்னடா அவன் ஃபயர்னு சொல்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. அது என்னன்னா, நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணர்வு அப்படியே வந்து கொழுந்து விட்டு எரியணும். நம்ம வந்து இந்த எக்ஸாம் வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணணும், இந்த எக்ஸாம் கண்டிப்பாக நம்ம முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஃபயர் வந்து நம்ம உள்ளே வந்து அப்படியே குதிச்சுன்னே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளால் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 6 ஹவர்ஸ், 7 ஹவர்ஸ், 10 ஹவர்ஸ்லாம் வந்து படிக்க முடியும். நான் கிட்டத்தட்ட 10 ஹவர்ஸ்லாம் வந்து படிச்சிருக்கேன். ஓகேங்களா? காலையில் உட்காந்தேன்னா ஈவினிங் வரலும் கூட வந்து நான் 10th book வந்து அப்படியே கண்டினியூவாக படிச்சிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வெறி. ஏன் அந்த வெறி வந்துச்சு அப்படின்றத நான் சின்னதாக மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ ஒன்றும் இல்லை, நான் இப்போ ஒர்க் பண்ணுற ஸ்கூல்லேயே வந்து ஆல்ரெடி பிடிஏல வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். பிடிஏனா உங்களுக்கு தெரியும். ஸோ பெற்றோர் டீச்சர்ஸ் பேரண்ட்ஸ் டீச்சர் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, பெற்றோர் ஆசிரியர் கழகம். அதில் வந்து பிடிஏல நான் வந்து ஒர்க் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சம்பளம் தான் வந்து கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பகுதியான சம்பளம் தான் கொடுத்தாங்க. ஸோ அதில் நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்துன்னு இருந்தேன்.
ஸோ ஒரு குறிப்பிட்ட டைமில் என்ன பண்ணாங்க, ஒரு ஒன் இயர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, நீ வந்து இதுக்கப்புறம் வர தேவையில்ல, எங்களுக்கு வந்து உனக்கு கொடுக்குறதுக்கு சம்பளம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சரி, எனக்கு சம்பளமே தேவையில்லை, நான் வந்து உங்களுக்கு என் பசங்களுக்காக நான் ஃப்ரீயாக சொல்லித்தரேன், ஏன்னா அதில் விருப்பம் இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் நீ வந்து தேவையில்லப்பா, எங்களுக்கு தேவையில்ல, நீ தயவுசெய்து வந்து இதுக்கப்புறம் ஸ்கூல் வர தேவையில்ல, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து என்னை நிராகரிச்சாங்க. என்ன ரீசன்னே சொல்லாமல் என்கிட்ட என்னை வந்து நிராகரிச்சாங்க. ஸோ அந்த இடம் வந்து ரொம்ப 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 நான் கஷ்டமான அவங்ககிட்ட ரெக்வஸ்ட் பண்ணேன், சார் ப்ளீஸ், நான் வந்து எனக்கு நான் லேர்ன் பண்ண முடியுது, நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடியுது, நான் பசங்களுக்கு நான் ஃப்ரீயாக சொல்லித்தரேன், எனக்கு நீங்கள் பைசாவே தர தேவையில்ல ப்ளீஸ் சார்னு சொல்லிட்டு எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி பார்த்தேன். அவங்க வந்து இல்லை வாய்ப்பே இல்லை, நீ தயவுசெய்து வந்து நாளிலேருந்து வர தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, என்னை வந்து முழுக்க முழுக்க நிராகரிச்சிட்டாங்க. எல்லா ஸ்டாஃபுமே வந்து முழுக்க முழுக்க நிராகரிச்சிட்டாங்க. ஸோ அப்போனா எனக்கு அந்த சர்டைன் ஸ்டாஃப் கிட்ட ஒருத்தர்கிட்ட வந்து அப்போ சொல்லிட்டு வரணும்னு எனக்கு தோணுச்சு. சரிங்களா? நான் சொல்லிட்டு வந்தேன், இந்த ஸ்கூலுக்கு நான் ஜாப் வாங்கின்னு வருவேன், இந்த ஸ்கூலில் வந்து நான் அட்னஸில் சைன் பண்ணுவேன், உங்களா கூட உட்காந்து லஞ்சு சாப்பிடுவேன், ப்ரேயரில் நிற்பேன். அப்போ நீங்கள் என்ன இதே போல் வெளியே போங்கடான்னு சொல்லவே முடியாது, இது கூடிய சீக்கிரத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். வந்த உடனே தான் இந்த கால்ஃபர் வந்தது. எழுதுனேன். எழுதுகிறப்பவே எனக்கு தெரிஞ்சிச்சு கண்டிப்பாக வந்து இந்த எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணிவிடுவோம். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் எழுதின காம்படிட்டிவ் எக்ஸாமே இதுதான். எழுதும்போதே எனக்கு தெரிஞ்சிச்சு நான் வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணிவிட்டேன். ஏன்னா அந்த ஃபயர் வந்து எனக்கு பயங்கரமாக வந்து இது வந்துச்சு. எப்படின்னா அந்த எக்ஸாம் வந்து நம்ம அடிக்கணும், அந்த வேலைக்கு நம்ம கண்டிப்பாக போகணும் அப்படின்ற ஃபயரில் வந்து பயங்கரமாக நான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். அந்த ஒரு நிமிஷம் கூட எனக்கு அதை பற்றின எண்ணங்கள் வெளியே போகாது. இந்த எக்ஸாம் படிக்கணும், இந்த எக்ஸாம் படிக்கணும், இந்த எக்ஸாம் படிக்கணுன்ற அந்த எண்ணம் மட்டும்தான் எனக்குள்ளே இருக்கும். ஸோ சாப்பிட போனாலும் சரி, ப்ரஷ் பண்ண போனாலும் சரி, குளிக்க போனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எப்பயோ ஏதோ ஒரு ஆடியோ மூலமாகவோ இல்லை ஏதோ நோட்ஸ் மூலமாகவோ நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நான் திருப்பி திருப்பி வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வெறியாக இருந்தது. அதோட இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த எக்ஸாமுக்கு படிக்கிற எல்லாருமே சந்திக்கிற ஒரு பெரிய ட்ராபேக் என்னென்னா, இந்த சமூகத்தில் இருக்கவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னுமாப்பா படிச்சுட்டு இருக்க, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் முக்கியமான கூட்டம் கூடுற இடங்கள்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவனா ஒருத்தன் வந்து கேட்பான், இன்னுமா எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்க, இன்னுமா நீ கிளியர் பண்ணல, அந்த மாதிரி அவமானங்களை வந்து நானும் சந்திச்சிருக்கேன். என்னப்பா இந்த காலத்தில் போய் எங்கன்னா வேலைக்கு போகாத, இன்னும் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கேன்னு வீட்டை கஷ்டத்தை கொடுத்துன்னு உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னவோ குரூப் ஒன்று யூபிஎஸ்லாம் எழுதுனா போல் வந்து அட்வைஸ் பண்ணுவார். ஓகேங்களா? அந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு அசிங்கமாக இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், என்னையும் அதே போல் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போது அப்படி சொன்னால் அதே வாயை என்ன சொல்லுதுறேன்னா, எனக்கு தெரியும்பா அந்த பையன் பாஸ் பண்ணுவான்னு எனக்கு தெரியும்பா, அவன் விடாமல் படிச்சாம்பான்னு மாற்றி சொல்கிறான். ஸோ நான் இதை தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்கள்கிட்ட வந்து டிமோட்டிவ் பண்ணுறவன், நெகட்டிவாக பேசுகிறவன் எல்லாமே நீங்கள் வின் பண்ணதுக்கப்புறம் உங்களை பற்றி பாசிட்டிவாக பயங்கரமாக பேசுவான். நான் அப்பயே சொன்னல, அப்படி இல்லை, இப்படி இல்லை, அது இல்லைன்னு. நீங்கள் அதை பற்றி எதை பற்றியுமே நீங்கள் பாதர் பண்ணிக்காதீங்க தயவுசெய்து. ஸோ உங்களோட எஃபர்ட்டை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நான் அந்த இடத்துக்கு நான் போய்கிட்டு தான் இருக்கேன். அவங்களா கூட வந்து நான் உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன், ப்ரேயரில் நிற்கிறேன். ஸோ அந்த இடத்த இப்போ அவங்க என்னை வெளியே போகணுன்னு சொல்லவே முடியல. அது வந்து ஒரு வேறு லெவல் ஃபீல். அந்த இடத்த நம்ம போய் மறுபடியும் ஜாயின் பண்ணுறப்போ வேறு லெவல் ஃபீலில் இருந்தது. ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் வாங்குறோம்ல, நம்ம பாஸ் பண்ணிவிட்டு நம்மளோட அந்த ஜாயினிங் ஆர்டர் போய் வாங்குவோம்ல அந்த சுப்பீரியர்கிட்ட, எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் வந்து கொடுப்பாங்கல்ல, அது வாங்குறப்போ வேறு லெவல் ஃபீல்டில் இருக்கும்.
இன்னும் பெருசாக சாதிச்சா போல், நம்ம அப்படியே எங்கேயோ பறந்துட்டு இருக்கா போல் வந்து செம்ம ஃபீலில் இருக்கும். தயவு செய்து வந்து அந்த ஃபீலை அனுபவிக்கிறதுக்காகவே வந்து எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு ஜாப்பில் போகலாம். நான் LAB ASSISTANT மட்டும் இல்லை, எல்லா ஜாப்புக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா எல்லாருமே வந்து ஏதோ ஒரு பிரச்சனையும் எல்லாருமே பார்த்துட்ருப்பீங்க. ஸோ சொந்தக்காரங்கள் மூலமாகவோ இல்லை நண்பர்கள் மூலமாகவோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கவங்க மூலமாகவோ, ஸோ கல்யாணம் ஆனவங்க வேறு விதமான பிரச்சனைகள், எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் அவமானங்களோ கஷ்டங்களோ பட்டுன்னு தான் இருப்பீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு தீர்வு என்னென்னா நீங்கள் வேலைக்கு போகிறது மட்டும்தான். நீங்கள் வேலைக்கு போனீங்கன்னா இந்த சமூகத்தோட பார்வை உங்கள் மேலே பார்க்குற பார்வையே மாறிடும். நீங்கள் வந்து தனியாக ஒரு நீங்கள் ஒரு ஜேர்னரே வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? அதுக்கு முன்னே, அதாவது வேலைக்கு முன் வேலைக்கு பின்னுன்னு சொல்கிற அளவுக்கு வந்து உங்களோட லைஃப் ஸ்டைலே வந்து மாறும். அப்புறம் வந்து இந்த பக்கத்தில் இருக்கவங்க நம்மளுக்கு கொடுக்குற மரியாதை, சுற்றி இருக்கிறவங்க நம்மளுக்கு பார்க்குற விதம் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். நீங்களாம் கூடிய சீக்கிரம் வந்து அதை நீங்கள் பார்க்கணும். அதை நீங்கள் பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சே இத்தனை நாளாக அதை மிஸ் பண்ணிட்டு மேடம்னு கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. சரிங்களா? திருப்பி திருப்பி நேரத்தை வந்து வீணாக்காதீங்க. அடுத்து வந்து இந்த யூடியூப்பில் பார்த்தேன், அந்த யூடியூப்பில் பார்த்தேன், இது இப்படி சொல்கிறாங்க, அது அப்படி சொல்கிறாங்கன்னு தயவு செய்து வந்து யாரும் என்கிட்ட கேட்காதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, படிங்க. படிக்கிறது என்றைக்குமே வீணாயிடாது. தயவுசெய்து அதை முதல்ல புரிஞ்சுங்க. இந்த எக்ஸாம் வருது வரலன்றாங்க அப்படின்றாங்க அப்படின்றாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. படிங்க. படிக்கிறது என்றைக்குமே வீணாயிடாதுங்க. அது முதல்ல ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? எந்த எக்ஸாம் இல்லைனாலும் ஏதோ ஒரு எக்ஸாம் கண்டிப்பாக அது வந்து யூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10 ஹவர்ஸ்லாம் படிச்சிருக்கேன். எக்ஸாம் கிட்ட நெருங்க நெருங்க 10 ஹவர்ஸ்லாம் படிச்சேங்க. சில நேரங்களில் வந்து நைட் 1 ஆகும், திருப்பி விடியற்காலைல 5 மணிக்கு எழுந்துப்பேன். ஸோ எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் படிப்பேன். தூங்கிடுவேன், மறுபடியும் எழுந்து படிப்பேன், தூங்கிடுவேன், மறுபடியும் எழுந்து படிப்பேன். ஸோ ரொம்ப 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 இந்த ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உள்ளே வந்து ஃபயர் இருந்தது. ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். ஸோ அதை நல்லா பாதர் பண்ணிங்க. அந்த அந்த வெறியை வந்து நீங்கள் வர வைக்கணும். எப்படின்னா அந்த எக்ஸாம் நம்ம உள்ளே போனோம், உள்ளே போனால் மட்டும்தான் நம்மளுக்கு இதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஃபயரை மட்டும் நீங்கள் வர வச்சிட்டிங்கன்னா ஸோ கண்டிப்பாக இதுவாக இருக்கும். நான் இந்த மாதிரி பேசுகிறப்ப உங்களுக்கு அது தோணும், கண்டிப்பாக நம்ம படிக்கணும் போகணுன்னு. ஆனால் மறுபடியும் என்ன பண்ணுவீங்கன்னா அடுத்த நாள் மார்னிங்கில் வந்து நீங்கள் திருப்பி வந்து நீங்கள் பழைய நிலைமைக்கு வந்துடுவீங்க. ஸோ அதை மட்டும் வந்து தயவுசெய்து பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ தயவுசெய்து வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நான் அப்போ இப்படி தான் படித்தேன். நான் அது உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் தான் படித்தேன், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணேன். 6 to 10th book தாங்க படித்தேன். தயவுசெய்து நான் திருப்பி சொல்கிறேங்க, ஸ்கூல் புக்ஸை நம்புங்க. நான் ஸ்கூல் புக்ஸை மட்டும்தாங்க நம்பி படித்தேன். ஸ்கூல் புக்ஸை ஃபுல்லாக நம்பி படிங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து இது இருக்கும். அடுத்து இன்னொன்றுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். கட் ஆஃப் எவ்வளோ, கட் ஆஃப் எவ்வளோன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ ஓல்டு புக்குக்கும் நியூ புக்குக்கும் வேரியேஷன் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த அவேர்னஸ் வேறு, இப்போ இருக்கிற அவேர்னஸ் வேறு. ஓகேங்களா? ஸோ இப்போ நிறைய பேர்கிட்ட வந்து அவேர்னஸ் க்ரியேட் ஆகிருக்கு லேப் அசிஸ்டண்ட்டை பற்றி. அப்போ இந்த கட் ஆஃப் வந்து அதிகமாக தான் ஆகும். இன்னொன்று நான் சொல்லிடுறேன், உங்ககிட்ட எம்ப்ளாய்மெண்ட் இருக்கலாம், எம்ப்ளாய்மெண்ட் இல்லாமல் போகலாம், இல்லை நீங்கள் இங்கிலீஷ் மீடியமாக இருக்கலாம், தமிழ் மீடியமாக இருக்கலாம், அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் 150க்கு 130 எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மற்றது எதை பற்றி நீங்கள் கவலை இல்லைங்க. நீங்கள் ஜென்ரல்லே வந்துடுவீங்க. நீங்கள் அதுக்கப்புறம் ஏன் நீங்கள் வந்து இது எனக்கு மார்க் கிடைக்குமா, அது எனக்கு மார்க் கிடைக்குமா நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்து நான் இது பண்ண முட்டேன், அது பண்ண முட்டேன், என்ன ஆகும் தெரியல, ஏதாகும் தெரியலன்னு யோசிக்கிறீங்க இல்லையா? நான் அந்தமாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிறேன் நான். ஸோ நீங்கள் வெயிட்டாக ஹார்ட் ஒர்க் பண்ணி வெயிட்டாக வந்து ஒரு 130+ போட்டிங்க அப்படின்னா நீங்கள் பயப்படவே தேவையில்ல, நீங்கள் தைரியமாக இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகேங்களா?
சரியா? ஸோ நல்லா படிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இன்னும் மற்ற கேட்குற கேள்வி என்னென்னா, உங்களோட சம்பளம் என்ன, உங்களோட சம்பளம் என்ன அப்படின்றதான் கேட்குறீங்க. ஸோ வந்து சம்பளத்தை வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், எல்லாருக்கும் திருப்பி திருப்பி சொல்ல முடியல. ஸோ குரூப் 4 ஈக்குவல் தாங்க. குரூப் 4க்குள்ள போனால் எவ்வளோ சேலரி வாங்குவாங்களோ அதுக்கு ஈக்குவலான சேலரி தான் வந்து வாங்கிட்டு இருக்கோம். அடுத்து இயர்லி இன்க்ரிமெண்ட் இருக்குது, இயர்லி இன்க்ரிமெண்ட் வந்து இருக்குது, இஎல் சரண்டர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இருக்குது. அரசாங்க சலுகைகள் எல்லாமே மெடிக்கல் லீவ்லேருந்து சிஎல்லேருந்து ஆர்எல்லேருந்து எல்லாமே வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். இதில் சம்பளம் குறைவாக இருக்கும் போல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து யாரோ வந்து அந்த ஃபேக் நியூஸ் ஒன்று வந்தது இல்லையா, கன்சாலிடேட் பேரில் எடுக்க போகிறாங்க, அவள் தான் லேப் அசிஸ்டன்ட்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் எதுவுமே இல்லை. குரூப் 4க்கு ஈக்குவலான சேலரி தான் வந்து வாங்குறோம். ஏன்னா 10th குவாலிஃபிகேஷன்றதுனால அதுக்கு ஈக்குவலான சேலரி தான். ஸோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அடுத்து இந்த கொஸ்டின் வந்து இப்போ சமீபமாக ஒரு 2-3 நாளாக வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க, பெண்களுக்கு லேப் அசிஸ்டன்ட் போஸ்டிங் கிடைக்குமா? என்னங்க கொஸ்டின் இது? நான் ஃபஸ்ட்டு வீடியோவிலே வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன், இது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த வேலை அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ யாருமே பார்க்கல. அப்போ நான் அதுக்கு தான் சொல்கிறேன், முதல்ல எல்லா வீடியோஸும் பாருங்கள். ஸோ இது ஏங்க பெண்களுக்கு எங்கே கிடைக்காம போகுது? நீங்கள் எந்த கான்செப்டில் எப்படி கேட்குறீங்கன்னே எனக்கு புரியல. பெண்களுக்கு லேடிஸுக்கு கிடைக்குமா லேடிஸுக்கு கிடைக்குமான்னு கேட்குறீங்க, எனக்கு புரியல. லேப் அசிஸ்டண்ட்டுக்கு லேடிஸுக்கு ஏன் கிடைக்காம போக போகுது என்னன்றது எனக்கு புரியல நீங்கள் கேட்குற கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக கிடைக்கும். மார்க்கு தாங்க அங்கே பேசுவோம், மற்றது எதுவுமே பேசாதீங்க. நீங்கள் ஜென்ஸா லேடிஸா அதுவா இதுவா எதுவுமே பிரச்சனை இல்லைங்க. மார்க் இருந்தால் வேறு லெவலு நீங்கள். ஓகேங்களா? ஸோ அதை ஞாபகம் வச்சுங்க. ஸோ பெண்களா ஆண்களா அதை பற்றி எதுவுமே நீங்கள் பாதர் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையானது எல்லாமே மார்க்கு தான். சரிங்களா? ஸோ லேடிஸுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து உங்கள் மார்க் என்ன? இந்த கொஸ்டின் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. சரியா? உங்களோட மார்க் என்ன அப்படின்றத நிறைய பேர் வந்து என்ன பண்ணிகிட்டே இருக்கீங்க, கேட்டுகிட்டே இருக்கீங்க. சரிங்களா? ஸோ இது என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. அந்த ஷீட் வந்து எனக்கு கிடச்சிச்சு, எங்கள் ரேங்க் லிஸ்ட் விட்டாங்களே அது கிடச்சிச்சு. அதில் என்னென்னா என்னோடய நேமுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேரோட நேம், அவங்களோட கம்யூனிட்டி, அவங்களோட மார்க்லாம் ஃபைண்ட் அவுட் ஆகிருக்கு. அதை நான் வந்து எடுத்து இந்த மாதிரி மீடியாவில் போகிறது அது நல்லதாக இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால் நான் அந்த ப்ரூஃப் வந்து நான் உங்ககிட்ட காட்டல. ஆனால் என்னோடய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 112 எடுத்திருந்தேன். இதில் ஃபஸ்ட்டு கீழ் விட்டாங்க இல்லையா, ஆன்சர் இது சாரி ரிசல்ட் விட்டாங்களே அதில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு 10 மார்க்ஸ் கிடச்சிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 12த்துக்கும் டிகிரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க் கிடச்சிதுங்க. ஓகேங்களா? ஸோ 15 மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 127ங்க. ஸோ 127 கிடச்சிச்சு. அதனால் நான் ரேங்க் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாலே வந்துட்டேன். அதனால் நான் வந்து என்னால் நேட்டிவ் பிளேஸை என்னால் எடுக்க முடிஞ்சுது. சரிங்களா? நானும் உங்களுக்கு அதான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்களா? ஸோ இந்த எம்ப்ளாய்மெண்ட்டு போட்டால் என்ன, போடலன்னா என்ன, அந்த மார்க் வந்தால் இந்த மார்க் வந்தால், நீங்கள் முதலே 130 எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அது வந்தாலும் பரவாயில்ல வரலாலும் பரவாயில்லன்னு தைரியமாக இருக்கலாம். சரிங்களா?
ஸோ அதை தான் நான் சொல்கிறேன். அதனால் தைரியமாக படிங்க, நல்லா படிங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. நம்ம சயின்ஸ் ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். அடுத்து நான் டெஸ்ட்டு வந்து டேட் வைஸாக என்றைக்கு என்றைக்கு என்ன டெஸ்ட் நடக்கும்னு சொல்லிட்டு நான் ஷெடியூல் ரெடி பண்ணி அதையும் நான் போட்டுறேன். ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல எல்லா வீடியோஸும் பாருங்கள். நேற்று கூட 2 பேர் கால் பண்ணி, சார் நீங்கள் இன்னும் நிறைய வீடியோஸ் போடுங்க சார், எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்குன்றாங்க. நான் ஆல்ரெடி போட்டேனே, பார்த்தீங்கன்னா ஐயோ நான் பார்க்கலையே சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதல்ல எல்லா வீடியோஸும் தயவுசெய்து பாருங்கள். அதே போல் நான் எல்லா வீடியோஸ்லேருந்து தான் கொஸ்டின் வச்சுருப்பேன். ஏன்னா நம்ம கேட்க போகிற கொஸ்டினில் 10th 6th மட்டும் சொல்லியிருக்கேன்னா அதை மட்டும் கேட்டுற மாட்டேன். நான் ஷார்ட்கட்டுக்கு போட்டுக்கிற வீடியோலேருந்து கரண்ட் ஆஃபீஸ்லேருந்து எல்லா வீடியோஸ்லேருந்தும் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதனால் எல்லா வீடியோஸும் பார்த்து தயவுசெய்து பண்ணுங்கள். நான் பிடிஎஃப்பை வந்து டெலிகிராம்லேயும் போட்டிருக்கேன், நீங்கள் கேட்டதால் அதையும் பார்த்துங்க. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கூடவே படிங்க, எதை பற்றியும் கவலைப்படாமல் கொஞ்சம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.